யாழ்ப்பாணத்துல இன்றைக்கு ரெண்டு இளைஞர்கள், ரெண்டு சின்ன பொடியன்மார்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஏன் தெரியுமா? கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இருநூறு போதை மாத்திரைகளோட கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது ஒரு சர்வசாதாரணமான விஷயமா? இவங்க யார், இதனுடைய பின்னணி என்ன, சகலதையும் சொல்றேன். அதுக்கு முதல் ஜனாதிபதி நேத்தோ முந்தநாத்து சொன்ன ஒரு விஷயத்தை பார்க்க கிடைச்சது என்னண்டா, இந்த பள்ளிக்கூடம் போற ஜனாதிபதி, இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி சொல்ற விஷயத்தை பாருங்கள். எவ்வளவு ஒரு மோசமான சமுதாயத்துல நாங்க வாழ்றோம். பள்ளிக்கூடம் போற ஒரு ஐந்தாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்புண்டா ஒரு சிறுவர், ஒரு சின்ன ஒரு பையன் என்ன, அந்த பையனினுடைய புத்தே பேக்ல போதைப் பொருள் இருந்திருக்கு. அதை அந்த பையனோட படிக்கிற மத்த பொடியன்மார்கள், சிறுவர்கள் அதை அவதானிச்சு இந்த விஷயத்தை சொல்லி இருக்கிறாங்க. அதன் பிற்பாடு என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அந்த பையனினுடைய அம்மா தாய் வந்து உயிரோட இல்லை, அந்த பையனினுடைய அப்பா இந்த சின்ன பையன் மகன் வழியாக போதைப் பொருள் விற்பனை செய்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க, பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டியது, பாதுகாக்க வேண்டியது பெற்றோர், தாய் தந்தை. ஆனா ஒரு சொந்த அப்பாவே தன்னுடைய மகன், அதுவும் ஒரு சின்ன பையன் வழியாக போதைப் பொருளை விற்பனை செய்கிறேன்டா, இது ஒரு சாதாரணமான விஷயமா? நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பெற்றோர்களுக்கு சொல்லுவேன், யாரையுமே இந்த சமுதாயத்துல நம்பாதீங்க. போதைப் பொருள் தலைவிரிச்சாடுது. முக்கியமாக உங்களோட பிள்ளைகளை கூட நம்பாதீங்க. ஒரு முக்கியமான ஒரு வயது வரும் வரைக்கும் மிக மிக கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதே போலதான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல இருபத்தி ஒரு வயசுண்டா அவர்களும் சிறுவர்கள் தான். ஆனா அந்த இருபத்தி ஒரு வயசு இருக்கத்தக்க ஒரு ரெண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்கள் யாருண்டா, இவங்கள் இந்த பதினோராம் ஆண்டு பன்னெண்டாம் ஆண்டு இந்த இளைஞர்களை டார்கெட் பண்ணி இந்த யாழ்ப்பாணத்துல உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாண நகரத்துல இந்த பஸ்ஸு ஏறுறதுக்கு அந்த ஓரமாலாம் பாத்தீங்கன்னா கடைகளுக்கு ஓரமாலாம் வந்து நிறைய இளைஞர்கள் சின்ன சின்ன பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு சில நேரத்துக்கு ஏதாவது ஒரு கோர்ஸ் இந்த மாதிரியான படிப்புக்கெல்லாம் போயிட்டு வந்து புத்தேபேக்கோட தங்கச்சிமார்கள் தம்பிமார்கள்லாம் நிற்பாங்க. இந்த மாதிரியான பொடியன்மார்களுக்கு, பள்ளிக்கூடம் போயிட்டு போற மாணவர்களுக்கு, இப்படி இளைஞர்களை எல்லாம் டார்கெட் பண்ணி இந்த டெப்லெட் போதைப் பொருள்ல மிக மிக மோசமானது இந்த குளுசு. அதாவது ஒரு உடம்புல எங்களுக்கு ஏதாவது ஒரு வருத்தம் வருது, காய்ச்சல் வருது, இல்லாட்டி மோசமான ஒரு வருத்தம் வருதுண்டா அதை சுகப்படுத்தக்கூடியது இந்த மாத்திரைகள். அதே சமயத்துல எங்களை சீரழிக்கக்கூடியது போதை சார்ந்த மாத்திரைகளும் இருக்குது. அப்பேற்பட்ட போதை மாத்திரைகளை டார்கெட் பண்ணி பாத்தீங்கன்னா விற்பனை செய்யக்கூடிய ஒரு குழு ஒன்று இருக்குது. அதுல ரெண்டு இளைஞர்கள் கையும் களவுமா வந்து மாட்டுப்பட்டிருக்கிறாங்க. சரியான பிரஷர் யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய காவல்துறைக்கு கடும் பிரஷர். மக்கள் மட்டும் இல்ல, நிறைய நிறைய அதிகாரிகள், நிறைய அரசாங்கத்துல இருந்த உயர்மட்டங்கள் யாழ்ப்பாணத்துல வந்து போதைப் பொருளை தலைவிரிச்சாடுது, நீங்கள் என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு கடும் பிரஷர். அப்ப ஸ்பெஷல் டீம் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து இப்ப உளவு டீம் எல்லாம் அத்தி இதண்டெல்லாம் பாத்தீங்கன்னா அரசாங்கத்தால இறக்கி விட்டுருக்குறாங்க. இந்த போதை மாத்திரைகள்ன்றதை கண்டுபிடிக்கிறது ஏன் கஷ்டம் என்றால், இப்போ ஒரு கஞ்சாவோ இல்லைண்டா ஒரு கசிப்பு சாராயமோ இல்லைண்டா வேற ஏதாவது வந்து ஐஸ் போதை பொருள் ஏதாவது ஒன்று வச்சிருந்தா சோதனை செய்யும் போது எப்படியாவது வந்து பிடிச்சிடலாம். ஆனா அந்த போதை மாத்திரை வச்சிருந்தா இப்ப பெனடோல் மாதிரிக்கு சின்ன மாத்திரைன்னு வைங்களேன், ஒரு நாலஞ்சு வச்சிருக்காங்கடா, போலீஸ் வாராங்க, யாரோ ஒருத்தவங்க வாராங்க, செக் பண்ண போறாங்கடா, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு பத்து இருபது மீட்டர் இருந்தா கூட, பெக்கெட்ல இருந்தா கூட எடுத்தப்படியே வாய்க்குள்ள போட்டா விஷயம் முடிஞ்சு. போலீஸ் வந்து சோதனை செய்துட்டு ஒன்றும் செய்ய இயலாது. என்னடா வாயில போட்டேன்னு இது கேட்டா கூட, ஓ நான் ஒரு டொபி இருந்துச்சு தூக்கி போட்டுட்டேன் சப்பிட்டேன், இல்லாட்டி நான் என்ன இல்லையே நான் சும்மா வாயை தடவுனான், எதையோ ஒன்றை சொல்லிக் கொள்ளலாம். இப்ப மாத்திரை இருந்தா தானே கைது பண்ண முடியும், இல்லைண்டா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இந்த போதை மாத்திரைகள்ன்றது கடும் சிக்கலான ஒரு விஷயம். அந்த மாதிரியான ஒரு குழு ஒன்றுக்கு அது நாங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு யாழ்ப்பாணத்துல அதிகமான குழு இருக்கு. அதுல மிகவும் மோசமான ஒரு குழுவை சேர்ந்த ரெண்டு இளைஞர்கள் இந்த போதை மாத்திரைகளை கடுமையா வந்து விற்பனை செய்யறது தொடர்ச்சியா செஞ்சு கொண்டிருந்திருக்காங்க. அப்ப அரசாங்கத்தால கடும் அழுத்தம் வர காரணத்தினால இந்த ஸ்பெஷல், அதாவது யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய காவல்துறையில இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தடுக்கக்கூடிய சில போலீஸ் ஆபீசர்ஸ் மாதிரி ஸ்பெஷலா அப்ப வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. அவங்க கடும் நோட் பண்ணி கடும் ரகசிய தகவல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து கடுமையா முயற்சி செய்து அரசாங்கத்துக்கு இப்ப பதில் சொல்லணும் இல்லோ. எந்த நாளும் போதை சம்பந்தப்பட்ட ஆட்களை கைது செய்யறது அரசாங்கத்துக்கு இப்ப காவல்துறை காட்டியே ஆகணும். அதனால இப்ப இன்றைக்கு ஒரு பத்து பேரை வந்து அடையாளம் கண்டா கூட காவல்துறையும் இப்ப என்ன செய்யறாங்க என்றால் பத்து பேரையுமே பிடிக்கிறது இல்லை. இன்றைக்கு ரெண்டு பேர், நாளைக்கு ரெண்டு பேர், இந்த மாதிரி தான் பிடிக்கிறாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு இவங்க வந்து சொல்லி ஆகணும், அதனால கணக்கு காட்டணும்னு அந்த மாதிரி ரகசிய தகவலெல்லாம் எடுத்து பக்காவா போதை மாத்திரைகள் ஒன்று ரெண்டு இல்லை மூவாயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான போதை மாத்திரைகள். ஆனா சரியா சொல்லணும்னா மூவாயிரத்தி இருநூறு இருநூறு காவல்துறை சொல்றாங்க. ஆனா அதை விட அதிகமாக இருந்திருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. அந்த அளவுக்கு போதை மாத்திரைகளோட ரெண்டு பேர், வயசை பாருங்க, புடிப்பட்டவங்களோட வயசு இருபத்தி ஒரு வயசு, வாழ்க்கையை வாழவே தொடங்கி இருக்க மாட்டாங்க. ஆனா வாழ்க்கை ஜெயிலுக்கு போறாங்க. என்னம்மா பண்றீங்க? பெற்றோர்களே கடும் கவனம். கையும் களவுமா ஆக்களை வந்து கஸ்தூரியார் வீதியிலிருந்து அப்புறம் யாழ்ப்பாண நகரம் இதெல்லாம் ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு ஆக்கள் வந்து பிசினஸ் பண்ணி கொண்டு இருந்திருக்காங்க. நல்லா அழகா சிவில்ல வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் இல்லாம நல்லா நோட் பண்ணி கடுமையா வந்து பாத்தீங்கன்னா ஆக்களை விட்டு பிடிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேர்ட்டையுமே வந்து சோதனை செய்யும் போது மூவாயிரத்தி இருநூறு மாத்திரைகள் கிட்டத்தட்ட இருந்திருக்குது. அதுல அதிகமான மாத்திரைகள் வந்து விற்பனையும் செஞ்சுட்டாங்க. அதுல அவங்க விற்பனை செய்யற ஒரு தகவலும் தெரிய வந்திருக்கு. எவ்வளவு தெரியுமா அந்த போதை மாத்திரையை வாங்கணும்டா, அந்த டெப்லெட் வாங்கணும்டால் ஒரு டெப்லெட் ஆக குறைஞ்சது ஒரு டெப்லெட் கொடுக்கவும் மாட்டாங்களா? ஒரு கார்டு தான், அந்த கார்டுல வந்து பத்து மாத்திரைகள் இருக்கு. அந்த ஒரு கார்டு ஒன்று வாங்குறேன் ஆக குறைஞ்சது. அதுலயும் அந்த கேட்டகரைஸ் இருக்கும் போல மூவாயிரம் ரூபாய் அப்படின்னா ஒரு மாத்திரை வந்து முந்நூறு ரூபாய். ஒரு ஒரு கார்டு ஒன்று வாங்கணும் என்றால் அதுல பத்து மாத்திரைகள் இருக்கு, மூவாயிரம் ரூபாண்டா. இந்த பள்ளிக்கூடம் படிக்கிற பத்தாம் ஆண்டு, பதினோராம் ஆண்டு, பன்னெண்டாம் ஆண்டு இந்த ஏதாவது ஒரு கோர்ஸ் ஒன்று படிக்கிறதுக்கு யாழ்ப்பாண நகரத்துக்கெல்லாம் வந்து பாரு பொடியன்மார்களை டார்கெட் பண்ணி இவங்க பிசினஸ் பண்றாங்கண்டா இவங்களோட கைக்கு ஒவ்வொரு நாளும் சில இளைஞர்கள்லாம் சில பொடியன்மார்கள்லாம் ஒவ்வொரு நாளும் இந்த கார்டு வந்து ஒவ்வொரு கார்டு வாங்குவாங்களாம். அப்படின்னா மூவாயிரம் ரூபாய் அந்த படிக்கிற பொடியன்மார்கள்ற கையில என்னண்டு வருது?
ஒரு கஷ்டப்பட்ட இல்லைண்டா சாதாரண குடும்பத்தை சேர்ந்த அம்மா அப்பாக்கள் ஒவ்வொரு நாளும் இந்த படிக்கிற பொடியன்மார்களுக்கு இந்த சில நேரத்துக்கு தங்கச்சிமார்களாக இருந்தா கூட மூவாயிரம் ரூபாய் ஒவ்வொரு நாளும் கொடுப்பாங்களா? இதுல இருந்து தெரிய வாரது என்னென்றால், இதுல வந்து நாங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியது, எங்கட நிறைய சொந்தங்கள் பெரிய பெரிய நாடுகள்ல இருக்கிறீங்க, நீங்க படிப்புக்காக உதவி செய்யற விஷயங்களை நிறைய நபர் எல்லாரையும் சொல்ல இல்லை, தங்கமான நிறைய பிள்ளைகள், தங்கச்சிமார்கள், தம்பிமார்கள் உண்மையாகவே குடும்பத்துல சூழ்நிலையெல்லாம் யோசிச்சு எவ்வளவோ வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறதுக்கு வந்து எவ்வளவோ முயற்சி செய்யறதை நானும் பார்க்கிறேன். ஆனா சில நபர்கள் அந்த பணத்தை பெற்றுக்கொண்டு வெளிநாட்டுல கனடால, சுவிஸ்ல, டென்மார்க், பெல்ஜியம் இப்படி எத்தனையோ நாடுகள்ல இருந்து கஷ்டப்பட்டு உழைக்கிற அந்த காசை படிச்சு முன்னேறணும் எங்கட சொந்தங்கள் பிள்ளைகள் அவங்க கொடுக்கறத இந்த போதை மாத்திரைகளை வாங்கி சீரழிகிற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. கடும் கவனமாக பெற்றோர்கள் இருக்கணும். இல்லையுண்டா இது தடுத்து நிறுத்த முடியாது. யாழ்ப்பாணம்ன்றது ஒரு கலாச்சாரம், பண்பாடு, கல்வியில உச்சபட்சத்துல இருந்த யாழ்ப்பாணம், தமிழண்டா யாழ்ப்பாணம். ஆனா இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை போதை பொருள் என்ற ஒரு கருவியை பயன்படுத்தி, இது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் இந்த இந்த போதை பொருள் என்ற ஒரு வார்த்தை வந்தா பணமட்டை பணமட்டை வந்து எங்க எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு பஞ்சம் வரும். அப்படி வைத்தியம்லாம் இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு திட்டமிட்டு இனிமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சமுதாயம், இந்த இனம் தமிழர்களே மீண்டு எழுந்துடக்கூடாதுன்னு போதை பொருளை திட்டமிட்டு இது உள்ளுக்கு கொண்டு வந்தாங்க. இதுக்கு நிறைய இராணுவத்துல இருக்கக்கூடிய சில அதிகாரிகள், காவல்துறையில் இருக்கக்கூடிய சில ஆபீசர்ஸ்மார், இவங்களோட துணையோட, இவங்களோட இவங்களோட சப்போர்ட்டோட தான் இதெல்லாம் உள்ளுக்கு வந்தது. ஆனா இன்றைக்கு இவங்களே நல்லவங்களுக்கு நாடகம் மாறுறாங்க, பரவாயில்லை. ஏதோ இப்பயாவது வந்து இந்த அரசாங்கத்துல வந்து தேசத்தையே நாட்டையே கட்டி எழுப்பணுமாக இருந்தா, இந்த நாடு உண்மையாக வந்து பெரிய வளர்ச்சிக்கு வரணும்டா முழுமையா இந்த போதைப் பொருளை கட்டுப்படுத்தணும்னு நிறைய விஷயங்களை செய்யறாங்க. கடவுளேண்டு அவங்களோட மனசுள்ளுக்கு தான் தெரியும் உண்மையாகவே அவங்க செயற்படுறாங்களாக இருந்தா கடவுள் அவங்களை ஆசீர்வதிக்கணும். ஜனாதிபதி, அந்த ஜனாதிபதியோட இருக்கிற அந்த வேலை செய்யற அந்த போதைப் பொருளை தடுக்கிறதுக்கு அவ்வளவு அதிகாரிகளையுமே கடவுள் ஆசீர்வதிச்சு அவங்களோட மனைவி, அவங்களோட பிள்ளைகள், அவங்களுக்கும் உயிராபத்து இல்லாம இதெல்லாமே வெற்றிகரமா முடிக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக் கொள்றேன். அது மட்டும் இல்ல, இந்த போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடிய இந்த என்னுடைய காணொலியை கட்டாயம் அவங்க பாக்குறதுக்கு இந்த இலங்கை தேசத்துல எங்க இருந்தாலும் இந்த போதைப் பொருள் பாரிய குற்றங்களோட செயற்படக்கூடிய தம்பிமார்கள், அண்ணாமார்கள் நிறைய பேர் வந்து இதை பாக்குறதுக்கு அதிக சந்தர்ப்பம் இருக்கு. நூத்துக்கு நூறு வீதம் நீங்க பாப்பீங்க. ஏன்னா அடிச்சு சொல்றேன் என்றால், இந்த ஃபேஸ்புக்ல லட்சக்கணக்கான, சில நேரத்துக்கு ஒன் மில்லியன், பத்து லட்சத்தை தாண்டி கூட ஒரு வீடியோக்கள் வந்து ஒன்று ரெண்டு போகுது. அப்ப கட்டாயம் நீங்கள் பாக்குறீங்களேன்னு எனக்கு தெரியுது. நான் உங்களுக்கு அன்பான முறையில ஒரு தம்பியாக, தம்பிமார்களாக இருந்தா ஒரு அண்ணாவாக அன்பான ஒன்று சொல்றது என்னென்றால், இந்த போதைப் பொருளை விட்டுருங்க, வேணாம். சில நேரத்துக்கு உங்களுக்கு மனசுல நீங்க யோசிக்கலாம். நீங்கள் நீங்க அதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்றேன். இப்ப உங்களோட பிள்ளைகள் நீங்கள் வந்து போதைப் பொருளை விற்கிறீங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. கடைசி காலம் உங்களுக்கு கடுமையான ஒரு மோசமான நரகமா இருக்கும். ஏன் தெரியுமா? நீங்க உங்களோட பிள்ளைகள் வந்து வளர்ந்து வந்தோன்னே நீங்க போதைப் பொருள் வித்து தான் உங்களோட பிள்ளைகளை வளர்த்தீங்கன்னு தெரிஞ்சா உங்களை வந்து நேசிப்பாங்களா? வெறுப்பாங்க. போதைப் பொருள் வித்து தான் நீங்க படிக்க வச்சீங்க உங்களோட பிள்ளைகளை, போதைப் பொருள் வித்து தான் வீடு கட்டினீங்க, போதைப் பொருள் வித்து தான் வாகனம் வாங்குனீங்க, போதைப் பொருள் வித்து தான் நீங்க வாழ்ந்தீங்க, போதைப் பொருள் வித்து தான் உங்களோட பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்றெல்லாம் ஒரு கட்டத்துல தெரிய வந்தா என்ன நினைப்பாங்க?
அப்பாவை பிள்ளைகள் ஹீரோவா நினைப்பாங்க. ஆனா நீங்க ஜீரோவாக மாறி உங்களை வெறுத்து தள்ளுவாங்க. கடைசி காலத்துல உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு கூட ஒரு சோறு தீர்த்த மாட்டாங்க. ஏன்? சமுதாயத்தை நீங்க சீரழிச்சிருக்கிறீங்க, நீங்க என்னுடைய அப்பான்னு சொல்றதுக்கு வெக்கப்படுவாங்க. அதனால யோசிச்சு பாருங்க. நான் உங்களை வந்து ஏசோனும் பேசணும் உங்களை விமர்சிக்கணும், நீங்க கெட்டவங்கண்டெல்லாம் நான் சொல்ல வர இல்லை. நீங்களும் மாறுங்க, மனம் திரும்புங்க, அந்த அந்த விஷயத்துல இருந்து விலக்கிவாங்க. சில நேரத்துக்கு நீங்க யோசிக்கலாம், அதை அதை பழகிட்டீங்க, பணத்துக்காக செஞ்சிட்டீங்க, இப்ப என்ன பண்றதுன்றால் நானே இவ்வளவு தூரம் கதைக்கிறேன்டா, என்னுடைய காணொலி இவ்வளவு கத்தி கத்தி கதைக்கிறனால ஒரு பயனும் இல்லைன்னு கூட நானும் ஒரு கட்டத்தில் நினைச்சேன். ஆனா நான் கண்கூடா பார்க்கிறேன், நிறைய தம்பிமார்கள், நிறைய தங்கச்சிமார்கள், நிறைய அம்மாமார்கள், பெற்றோர்கள் போற வார இடங்கள் எல்லாம் என்னைய சந்திச்சு சொல்றது, தம்பி நான் என்னுடைய பிள்ளைக்கு உங்களோட வீடியோவை தான் காட்டுறேன். நான் போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இலங்கையில யாருமே இந்த அளவுக்கு கதைக்கிறே இல்லை, உங்களோட வீடியோவை நான் காட்டுறேன், நான் காட்டுறேன் பாரு தம்பி. இந்த தங்கச்சி, அதாவது பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் காட்டுறது, தங்கச்சிமார்களை சொல்றாங்க, அண்ணா நான் உங்களோட வீடியோவை பார்த்தேன், நானே வந்து பாவிக்கிறது இல்லைன்னா, ஆனா நானே உங்களுடைய பார்த்து நல்ல விழிப்புணர்வா இருக்கேன்னா நன்றி அண்ணா, அது போல சொல்லுங்கண்ணா, எங்களுக்கே கவலையா இருக்கா எல்லாம் பார்க்கும்போது எல்லாம் சொல்லும் போது நான் என்ன சொல்ல வரேன்டா, எனக்கு அது சந்தோஷமாக இருந்தாலும் இந்த போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடியவங்க இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா நீங்க அதுல இருந்து வெளியே வாங்க. அதுக்கு நானும் ஒரு சும்மா வார்த்தையால கழிச்சிட்டு போகாம நீங்க போதைப் பொருள் விற்பனை செய்யறீங்கடா இமெயில் வழியாக என்னைய தொடர்பு கொள்ளுங்க. அதுல இருந்து நீங்க திருந்தி இப்ப நீங்க சிறைச்சாலைக்கு போக போறீங்க, நான் திருந்தி வாழ போறேன், நான் அதுல இருந்து அப்படியே நீங்க சரணடைய போறீங்கன்னு யோசிச்சா உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கு, குடும்பம் இருக்குண்டா, கட்டாயம் அதை பொறுப்பெடுக்கிறதுக்கு அனைத்து முயற்சிகளையுமே அனைத்து விஷயங்களையுமே நான் செய்கிறேன். இமெயில் வழியாக நீங்க என்னைய தொடர்பு கொள்ளுங்க. முஸ்பாத்தி பகுதியாக வந்து என்னைய தொடர்பு கொள்ள வேணாம். சீரியஸா தொடர்பு கொண்டா அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நான் என்னென்ன செய்ய முடியுமோ அடுத்த நடவடிக்கைகள் எடுப்பேன். எத்தனையோ சொந்தங்கள் எத்தனையோ இந்த எவ்வளவு நாட்டுல இருக்கிறாங்க, போதைப் பொருள்ல இருந்து மீண்டு வர்றதுக்கு ஒருத்தர் வர்றீங்கடா கட்டாயம் நானும் நூத்துக்கு நூறு வீதம் உங்களோட முயற்சி செய்து அதுல இருந்து மீட்டெடுப்பேன். நீங்க சிறைச்சாலைக்கு போக போறீங்களாக இருந்தா, சரணடைய போறீங்கடா போய் வர மட்டும் கட்டாயம். ஏன்னா நீங்க சரணடைஞ்சு நீங்க இதுல இருந்து திருந்தி வாழ போறீங்கடா, உங்களுக்கு ஐந்து வருடம்டா அது ஒரு மூன்று மாசமோ ஆறு மாசத்தோட மட்டுப்படுத்தப்படலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே போல உங்களோட குடும்பத்தை பிள்ளைகளை வந்து அது வரைக்கும் சாப்பிடுறது, படிப்பு செலவெல்லாம் பொறுப்பெடுக்கிறதுக்கு நான் அவ்வளவு விஷயங்களையும் செய்யறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் தயாரா இருக்கிறேன். அதுல இருந்து மீண்டு வாங்க. சரி, சரணடைய விருப்பம் இல்லை, அந்த மாதிரி இல்லை, ஆனா நீங்கள் போதைப் பொருள் விற்பனை செய்யறீங்கடா, அதுல இருந்து திருந்தி ஏதாவது ஒரு தொழில் செய்ய போறீங்க, ஏதோ ஒரு முயற்சி எடுக்க போறீங்கடா, கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. சும்மா எல்லாம் உதவி கேட்டுலாம் வந்து தொடர்பு கொள்ளக்கூடாது. முதலாவது நீங்க இமெயில் வழியாக என்னைய தொடர்பு கொள்ளுங்க. இந்த யூடியூபோ மெட்டா ஃபேஸ்புக்ல இருந்தாலும் நீங்க இமெயில் வழியா தொடர்பு கொள்ளலாம். நீங்க உறுதிப்படுத்த வேண்டிய விஷயம் என்னென்றால், போதைப் பொருள் நீங்க விற்பனை செய்யறதுன்றதை உறுதிப்படுத்தணும். பயப்படாதீங்க, நான் உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன். உறுதிப்படுத்தினா கட்டாயம் அதுல இருந்து என்ன தொழில் செய்யலாம், என்ன செய்ய போறீங்கன்றதை டிசைட் பண்ணி அதுல இருந்து ஒரு மாற்றத்துக்கு, அதுல இருந்து உங்களோட லைஃபை சேஞ்ச் பண்ணி பாருங்க. நீங்க பத்தாயிரம் ஒரு நாளைக்கு உழைச்சா கூட போதைப் பொருள் வித்து ஒரு நாளைக்கு கஷ்டப்பட்டு உண்மையாக நேர்மையாக ஆயிரம் ரூபாய் உழைச்சா கட்ஸா நீங்க வாழலாம். ஒருத்தருக்கும் பயப்பட தேவையில்லை. இன்றைக்கு நான் இவ்வளவு தூரத்துக்கே கட்ஸா கதைக்கிறேன் என்றால் நான் பெருமைக்காக எல்லாம் சொல்ல இல்லை. ஏனென்றா நான் என்னைய பெருசுப்படுத்தக்கூடாது. இந்த உலகத்துல கடவுளை தவிர நாங்க ஒருத்தருமே ஒன்றுமே இல்லை. கொஞ்ச காலத்தோட எல்லாருமே வந்து மண்ணுக்கு போயிருவோம். ஆனா நான் என்ன சொல்ல வரேன்டா, கடவுளுக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் எனக்கு பயம். நான் இவ்வளவு தூரம் கட்ஸா கதைக்கிறதுக்கான காரணம், நான் போதைப் பொருள் விற்கல, நான் பெரிய தவறு ஒன்றும் பண்ண இல்லை, நான் பெரிய சிக்கலுக்குரிய ஆள் இல்லை, நான் நேர்மையா இருக்கிற காரணத்தினாலே கட்ஸா கதைக்கிறேன். எனக்கு எந்த ஒரு ஆபத்துகள் வந்தாலும் எனக்கு ஒரு தயக்கமும் இல்லை. காரணம் என்னென்றால் எப்ப எப்பண்டாலும் எங்களோட உயிர் இந்த மண்ணை விட்டு போகத்தான் போகுது. ஆனா நாங்க பிறந்ததுக்கு எதையாவது ஒரு விஷயத்தை, எதையாவது ஒரு நல்லதை இந்த தேசத்துக்கு எங்களோட அண்ணாமார்கள், எங்களுக்காக எத்தனை அண்ணாமார்கள் உயிர் விட்டுருக்காங்க, எவ்வளவு விஷயங்கள். நாங்கள் ஒரு தமிழர்களே, எங்களோட வரலாறை புரட்டி போட்டா எவ்வளவு விஷயங்களை பாருக்கு. அதனால நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது, அதுல இருந்து நீங்க போதைப் பொருள்ல இருந்து மீண்டு வர போறீங்கடா ஒன்றும் யோசிக்க தேவையில்ல. இமெயில் வழியாக என்னைய தொடர்பு கொள்ளுங்க, கட்டாயம் நான் அதுக்கு கை கொடுப்பேன். நன்றி சொந்தங்களே. போதைப் பொருளுக்கு சிக்குனா அது மட்டும் இல்லை, இன்னொன்றையும் சொல்றேன். நேற்றைய முன்தினம், அதாவது முந்தநாத்து இந்த முப்பத்தி ஒரு நபர்கள், ஆண்கள் பெண்கள் இளைஞர்கள், சின்ன சின்ன தங்கச்சிமார்கள் தம்பிமார்கள்லாம் முப்பத்தி ஒரு நபர்கள் முந்தநாத்து இரவு நேரம் ஒரே இரவுல வந்து கைது செய்யப்படுறாங்க. காரணம் என்ன தெரியுமா? அவ்வளவு நபர்கள்ட்டையுமே போதைப் பொருள் இருந்திருக்கு. ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு விதவிதமான போதைப் பொருள் வச்சிருந்திருக்காங்க. இது என்ன, இதே ஒரு சிங்கள ஏரியால தான், கலபலவோ கிளபல என்னமோ ஒரு ஏரியா உண்டு, அங்கதான் நடந்திருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, ஒரு இசை நிகழ்ச்சி முந்தநாத்து வந்து அந்த ஏரியால ஒரு இசை நிகழ்ச்சி நடந்திருக்கு. அது எக்கச்சக்கமான மக்கள் வந்திருக்காங்க. அதுல ஒரு பெரிய குழு ஒன்று வந்திருக்குது. அந்த குழுவை அந்த காவல்துறை சில போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மாதிரி வந்து நோட் பண்ணியிருக்காங்க. ஆக்கள் நோட்டட் கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்காங்க, ஆக்டிவிட்டிஸ் டிஃபரெண்டா இருக்கு. ஆனா அந்த காணொலியை பார்க்கும்போது அழகான தங்கச்சிமார்கள். என்ன விஷயம்டா, அவங்க காவல்துறை வந்து நோட் பண்ணிட்டாங்க, இதுல ஏதோ சிக்கல் இருக்கா, ஆக்கள் ஆக்டிவிட்டிஸ், டான்ஸ், ஆக்கள்ற விஷயங்கள் எல்லாம் அவ்வளோ பேரையுமே வந்து பாத்தீங்கன்னா சோதனை பண்ணியிருக்கிறாங்க, விசாரணை பண்ணியிருக்காங்க. தங்கச்சிமார்கள், அதாவது அந்த பெண்கள் ஆண்கள் எல்லாரையுமே, எல்லாருமே சின்ன சின்ன ஆட்கள், அவ்வளோ பேரும் போதைப் பொருள் வச்சிருந்திருக்காங்க. ஒற்றை இரவுல அவ்வளோ பேரையும் தூக்கி இருக்கிறாங்க. அப்ப இதை யோசிக்கும் போது எவ்வளவு மோசமான ஒரு சமுதாயத்துல நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்ன்றதை பெற்றோர்கள், தம்பிமார்கள், தங்கச்சிமார்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரே ஒரு வழி எதுண்டா, நாங்க எங்கட மனசுல இருக்கிற அந்த அழுக்க, இந்த சிந்தனையை மாற்றி திருந்தினா மட்டும்தான். இல்லண்டா ஜெயிலுக்கு தூக்கி போட்டாலும் மறுபடியும் வந்து அதே தொழில தான் செய்ய போறாங்க. அதனால இந்த காணொலியை பாக்குற போதைப் பொருளோட ஈடுபடக்கூடிய தம்பிமாரோ தங்கச்சிமாரோ அக்காமாரோ அண்ணாமாரோ யாராவும் இருக்கட்டும், வயசு போனவங்களோ சின்னாக்களோ, ஒன்றும் யோசிக்காதீங்க. இப்ப முடிவெடுங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. நானும் உங்களுக்கு பக்கபலமா இருக்கேன். அதுல இருந்து வெளியே வாங்க. நன்றி சொந்தங்களே, இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி.